ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று ஒரு எச்சரிக்கை பதிவோடுதான் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். தினமும் உன் வீட்டை ஒருவன் நோட்டமிட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை உன் இல்லத்தில் ஏற்படுத்திவிட வேண்டும் என்றுதான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது யார் என்று இந்த கருப்பன் உனக்கு சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக இந்த ஆபத்திலிருந்து நீ தப்பித்து கொள்வாய். ஒருவர் உன்னுடைய இல்லத்தை நோட்டமிடுவது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை நாம் அப்படியே எடுத்துக்கொண்டு சென்று விடவும் முடியாது. இது மிகவும் தவறான ஒரு செயல். இந்த செயல் எதனால் நடந்தது, இவர்களுக்கு என்ன வேண்டும், உன் இல்லத்தில் எதை நடத்த வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுகிறார்கள் என்பதை இந்த நொடியில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் உன் வீட்டில் உன்னை நிம்மதியாகவே இருக்க விடுவது இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை, யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போவது, நிம்மதி இல்லாமல் இருப்பது, எப்பொழுதும் சண்டைகள் சச்சரவுகள் என்று தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது. தெய்வங்களை நிம்மதியாக உன்னால் வணங்கக்கூட முடியவில்லை. அப்படியே வணங்கினாலும் அதில் உனக்கு திருப்தியும் இருப்பது இல்லை. ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சிக்கல்கள் என்று தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. நீயாக நிம்மதியாக இருந்தாலும் கூட மற்றவர்களின் வார்த்தைகள் உன்னை காயப்படுத்துவது போல சூழ்நிலைகள் அமைந்து விடுகிறது. இதன் காரணமாகத்தான் என் பிள்ளைக்கு ஏதாவது ஒரு விஷயம் மனதில் போட்டு அழுத்திக் கொண்டே இருக்கிறது. இதிலிருந்து நாம் எப்படி மீண்டு வரப் போகின்றோமோ என்று தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி இத்தனைக்கும் காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறேன். எல்லா விஷயங்களுக்கும் அத்தனை சுலபமாகவெல்லாம் ஒரு காரணங்களும் அதை நடத்துபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். என் பிள்ளையே, உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற இவர்தான் இதற்கெல்லாம் காரணம் என்று நான் சொன்னால் நீ நம்பாமல் சென்று விடுவாயா? என் பிள்ளையே, அவ்வளவு எளிதில் இந்த கருப்பன் எதையும் உன்னிடத்தில் முழுமையாக நான் கொண்டு வந்து சேர்த்து விடுவது இல்லை. ஏனென்றால் என் பிள்ளை, நீ எதற்கெடுத்தாலும் பயப்படுகிறாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்காக தேவையில்லாமல் வேதனைப்படுகிறாய். எந்த ஒரு முடிவையும் உன்னால் திடீரென்று எடுக்க முடிவது இல்லை. நாள்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு வேதனைகளும் என்று உனக்கு இந்த வாழ்க்கை மிக கஷ்டமாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு தருகின்ற ஒரு செய்தியிலிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்வாய். எத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை விஷயங்களும் உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும் பொழுது நீயாக இதை புரிந்து கொள்வாய். இதை தெரிந்து கொண்ட பின் உனக்கு பயம் வரத்தான் செய்யும். ஆனால் அதை அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறேன் அல்லவா? நானாக இதை சொல்லும் பொழுது நீ பயப்படாமல் தைரியமாக கேள். எதுவாக இருந்தாலும் நாம் அதை எதிர்கொள்ளத்தான் வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். உன்னால் எதிர்கொள்ள முடியாத விஷயம் என்ற ஒன்று எதுவுமே கிடையாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஏதாவது ஒரு வகையில் வாழ வைத்து கொண்டுதான் இருக்கிறது. நம்பிக்கை கொண்ட உன்னை இந்த வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக வீழ்த்திவிடவும் முடியாது. என் பிள்ளையே, இதுவரை உன் வாழ்க்கை பிரச்சனைகளில் இருக்கும் பொழுது இந்த கருப்பண்ண சாமி சொல்வதை கேட்டு நீ நடந்து கொண்டாய் அல்லவா? ஆனாலும் உனக்கு இந்த பிரச்சனைகள் மட்டும்தான் மிகுந்த வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது மட்டும்தான் உனக்கு மேலும் மேலும் துன்பத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. உன்னால் எதையுமே சமாளிக்க முடியவில்லை என்ற நிலையையும் உருவாக்கி இருக்கிறது. நான் உனக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்று இப்பொழுது புரிகின்றதா? என் பிள்ளையே, பிரச்சனைகள் வருகின்றது என்று காரணங்கள் தெரியாமல் இல்லை. சோதனைகள் வருகிறது என்று சொல்கின்ற உனக்கு சுற்றி இருப்பவர்களால் தான் இதுவெல்லாம் நடக்கிறது என்பது புரியாமல் இல்லை. ஆனால் உன் அப்பன் நான் உனக்கு தெளிவாக சொல்லும் பொழுது இதையெல்லாம் நீ முழு மனதோடு கேட்டு உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ இந்த கருப்பண்ண சாமியை வணங்குவதாலும் இந்த கருப்பனின் அன்பினை பெற்றிருப்பதாலும் தான் உனக்கு இதுவெல்லாம் முன்கூட்டியே தெரிகிறது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் உன்னால் அறிந்து கொள்ளவும் முடிகிறது. என் குழந்தையே, நீயாக நினைக்கலாம், அப்பனே கருப்பா, சட்டென்று விஷயத்திற்கு வந்துவிட வேண்டியதுதானே. யார் என்று சொன்னால் நான் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேனே. அதை விடுத்து நான் உனக்காக இருக்கிறேன், நான் உன்னோடு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே என்று கூட நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, உனக்கு வேண்டுமானால் இதுவெல்லாம் தேவையில்லாத விஷயமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் என்னுடைய வார்த்தைகளை கேட்கவும் கருப்பன் நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பார், நல்ல வாக்கினை கொடுப்பார் என்று என் மீது உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடுகின்ற பிள்ளைகள் எத்தனையோ லட்சம் பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். எத்தனையோ பேர் இந்த கருப்பண்ண சாமியை ஆக்ரோஷத்தோடு கண்டிருக்கிறார்கள், என்னை அமைதியாகவும் கண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை கண்டாலும் இந்த கருப்பண்ண சாமியின் வாக்கினை கேட்க அவர்களுக்கு அத்தனை மனமகிழ்ச்சி ஏற்படுகிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் என்னையே நம்பியிருக்கும் பொழுது நான் அவர்களோடு பேசினால் அவர்கள் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் தேவையில்லாத மன வருத்தங்களும் நிச்சயமாக தீர்ந்து நல்ல தீர்வு கிடைக்கும். எல்லாமும் அவர்களை நல்லபடியாக வாழ வைக்கும். எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ சோதனைகள் எல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அவர்களை அந்த சூழ்நிலையில் இருந்து மீட்டு வந்து நல்லபடியாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பண்ண சாமியின் இடத்தில் இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் எத்தனை முறை நாம் விழுந்தோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை முறை அதிலிருந்து நீ மீண்டு வந்தாய் என்பதில்தான் உனக்கான சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் இருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சவால்களை சந்திப்பதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கான சந்தோஷம் மட்டுமே நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டிருக்காமல் எப்பொழுதுமே உனக்கான கஷ்டங்களும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒரு கஷ்டம் வரும்பொழுதுதான் நம்மை சுற்றி இருப்பவர்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சோதனை வரும்பொழுதுதான் உண்மையானவர்கள் யார் என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இதுவரை அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு இருக்கின்ற சோதனைகளினால் உன்னை சுற்றி வருவது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டதல்லவா? உன் இல்லத்தை ஒருவர் சுற்றி வருகின்றார் என்பது கூட தெரியாமல் நீ இங்கு இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை இதுவரை நீ தெரியாமல் இருக்கிறாய். இனியாவது இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது. என் குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லத்திற்கு காவலாக அங்கே நின்று கொண்டிருந்த பொழுது அங்கே அடிக்கடி ஒருவர் வந்து செல்வதை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்பொழுதுமே கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் ஒருவர் வந்து செல்கின்றார், எதற்காக வருகிறாய், ஏன் வருகிறாய் என்று நாம கேட்க முடியாதல்லவா? நான் சாதாரணமாகத்தான் வந்தேன் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இப்பொழுது சில காலமாக ஏதோ ஒரு விஷயத்தை உன்னுடைய இல்லத்திற்குள் வைத்துவிட அவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ மந்திரங்கள் தந்திரங்கள் செய்வது போல உன்னுடைய இல்லத்திற்குள் தீய சக்தியை ஏவி விடுவதற்காக இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனாலும் என்னவோ அவர்களால் உள்ளே நுழையவும் முடியவில்லை. அவர்கள் உன் இல்லத்தின் வாசலில் கால் வைக்கவும் முடியவில்லை. உன் இல்லத்தின் வாசலில் இதனை போட்டுவிட இத்தனை நாளும் முயற்சிகளை செய்து முடியாமல்தான் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ண சாமிக்கு தெரிந்துவிட்டது. சரி, இவர்கள் எந்த எல்லை வரை செல்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்றுதான் நான் நினைத்த பொழுது இவர்களின் எண்ணங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டேன். இவர்கள் நினைத்தது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அழிப்பது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் சந்தோஷத்தையும் கெடுக்க வேண்டும் என்பதுதான். என் பிள்ளையே, இது யாராக இருக்க முடியும்? சில காலமாக யார் ஒருவருடன் உனக்கு மனஸ்தாபங்கள் அதிகமாக இருக்கிறது என்று சிந்தித்துப்பார். இவர் உன்னை தனக்கு போட்டியாக நினைக்கின்றார். எப்படியாவது உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்றும் நினைக்கின்றார். தொழில் ரீதியாகவும் சரி, சொந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதிலுமே உன்னை வீழ்த்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களுக்குள் அதிகமாக வந்துவிட்டது. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதில் இவர்கள் தீவிரமாக யோசித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டால் நிச்சயமாக நீ ஒருபோதும் இதிலிருந்து மீண்டு வர மாட்டாய் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. என் குழந்தையே, இந்த எண்ணத்தை உறுதியாக அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் இவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் சாதித்துவிட முடியாது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் நினைத்து விட்டார்கள், நாம் செய்கின்ற விஷயங்கள்தான் இங்கு இருப்பதிலேயே மிகப்பெரிய விஷயம். நாம் செய்வது போல மந்திரங்களை வேறு யாராலும் செய்யவும் முடியாது, நம்மை யாராலும் தடுக்க முடியாது என்று அங்கே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால், உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த பிறகும் கூட அவர்களால் உள்ளே நுழைய முடியவில்லை, அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் உன் இல்லத்தின் வாசலில் தெய்வங்கள் நிற்பதுதான். எல்லாவற்றுக்கும் காரணம் நீ இந்த கருப்பண்ண சாமி சொல்லும்போது பயந்தாய் அல்லவா? யாரோ ஒருவர் உன் இல்லத்தை நோட்டமிடுகிறார் என்று சொன்னவுடன் மனம் பதற்றம் அடைந்தாய் அல்லவா? இறுதியில் என்ன செய்தி உனக்கு கிடைத்தது என்று பார்த்தாயா? நீ என்னதான் நினைத்து பயந்து கொண்டிருந்தாலும், எத்தனை பேர் உன்னுடைய இல்லத்தை சுற்றி வந்தாலும், எதிரிகளும் துரோகிகளும் உனக்கு தீயதை செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களுடைய முயற்சிகளுக்கெல்லாம் தோல்வி மட்டும்தான் பலனாக கிடைக்கும். அவர்கள் நினைத்தது போல உன் இல்லத்தில் எதுவும் நடக்காது.
இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கல் ஏற்படுகிறது என்று அவர்களாகவே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்ததை சாதித்து விட வேண்டும். இவர்கள் எதற்கும் எக்காலத்திலும் நமக்கு போட்டியாக இல்லாதபடி இவர்களின் வாழ்க்கையை நாம் நிர்மூலமாக்கிவிட வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் நிச்சயமாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? என் அன்பு பிள்ளையை பற்றி இப்படி ஒரு விஷயத்தை நினைத்தவர்களை நிச்சயமாக வேறிருக்க வேண்டியது இந்த கருப்பனது கடமை. இதற்கு மேலும் இவர்களை வளர விட்டோமானால் அவர்கள் செய்வதையெல்லாம் உன் வாழ்க்கையில் திறமையாக செய்துவிடலாம் என்று எண்ணி விடுவார்கள். இந்த கருப்பனின் துணை உன் வாசலில் இருப்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இன்று இரவு உன் அப்பன் இந்த கருப்பண்ணசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்கப் போகிறேன். என் அன்பு குழந்தையே, அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன் இல்லத்தின் வாசலில் உனக்கு காவலாக நிற்பது உன் கருப்பண்ணசாமி நான் மட்டுமல்ல, உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னுடைய குல தெய்வங்களும் அங்கே காவலாக நிற்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. யாராக இருந்தாலும் உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னோடு துணை நிற்பதற்கும் எந்த விதமான தயக்கமும் இல்லை. இதுவெல்லாம் எங்களது தலையாய கடமை என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தெய்வங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்றுதான் உனக்கான சூழ்நிலைகளையும் உனக்கான வாய்ப்புகளையும் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் இது போன்ற தீய எண்ணங்களை கொண்டவர்களை எல்லாம் நீ எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கிறது என்பதை புரிந்து கொள். உன் இல்லத்தின் வாசலில் காவலுக்காக இந்த கருப்பண்ணசாமி நிற்கும் வரை எந்த ஒரு அந்நிய சக்தியாலும் தீய சக்தியாலும் உள்ளே நுழைந்து விட முடியாது. அதே நேரத்தில் என்று என்னை நீ மறக்கிறாயோ, இந்த கருப்பண்ணசாமியின் மீது நம்பிக்கையை இழந்து நீ நிற்கின்றாயோ, அப்பொழுது உன் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் தானாகவே உனக்கு கெடுதலை ஏற்படுத்திவிடும். ஏன் தெரியுமா என் பிள்ளையே, நான் இருக்கின்ற பாதுகாப்பில்தான் நீ இப்பொழுது நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நானே அங்கு இல்லை என்றால் இவர்களின் ஆட்டங்கள் எல்லாம் அதிகரித்துவிடும். நான் மட்டும் என்று உன்னிடத்தில் சொல்ல வரவில்லை. உன்னுடைய குல தெய்வங்களும் உன்னுடைய இஷ்ட தெய்வங்களும் உனக்கு பாதுகாப்பாகவும் துணையாகவும் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அங்கு அவர்கள் நிற்பதற்குரிய மரியாதையை நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதற்காக இந்த தெய்வங்களுக்காக நீ இதை செய் அதை செய் என்றெல்லாம் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லவில்லை. தெய்வங்களின் மீது நீ நம்பிக்கையை வை என்று மட்டும்தான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நமக்கு கிடைக்கும், நம் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையானது உனக்குள் இருந்தால் மட்டும்தான் உனக்கான அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும். இது போன்ற துர்சக்திகளும் தீய சக்திகளும் உன் இல்லத்திற்குள் நுழையாமல் இந்த கடவுளும் தெய்வங்களும் தடுத்து நிறுத்துவார்கள். என் பிள்ளையே, அவர்களை பற்றி நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ துணிச்சலோடு நிமிர்ந்து நிற்க வேண்டிய நேரம். யார் உன்னை எந்த ஒரு விஷயத்திற்காக எதிரியாக நினைத்து இதை செய்ய நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் அந்த விஷயத்தில் நீ நல்லபடியாக முன்னேறி காட்ட வேண்டும். உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயமாக இருக்குமானால் உன்னுடைய தொழிலில் நீ மேலும் மேலும் வளர்ந்து காட்டு. அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் சிந்திக்கத் தொடங்கு. இதோடு எதையும் நிறுத்திவிட முடியாது என்பதில் நீ கவனமாக இரு. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான வெற்றியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் கருப்பண்ண சாமியின் பொறுப்பு. அதனால் என் மீது உனக்கு நம்பிக்கை வந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களும் நல்ல விஷயங்களாகத்தான் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். யாராலும் அதன் பிறகு உன் வாழ்க்கைக்கு எந்த ஒரு இடைஞ்சலையும் தர முடியாது, எந்த ஒரு கெடுதலையும் நடத்திவிட முடியாது. அப்படியே உனக்கு இவர்களால் கஷ்டங்கள் வந்தாலும் அதை உன் அப்பன் தடுத்து நிறுத்தி விடுவேன். இது போன்ற மனிதர்களும் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை இப்பொழுதாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் இதை உன்னிடத்தில் சொல்லி இருக்கிறேன். முதலில் இதுவெல்லாம் உனக்கு நினைவில் இருக்கட்டும். தேவையில்லாத விஷயமும் எதிர்மறையான எண்ணங்களும் எப்பொழுதும் உன்னுடைய மனதை குழப்பிவிடக்கூடாது. இனிமேலாவது நீ கவனமாக இருக்க வேண்டிய இடத்தில் கவனமாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டி இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லத்தில் எப்போதும் இருக்கிறேன். எதற்கும் நீ அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.